ஹலோ, வணக்கம். ஒரு பெண் அவரோட சுதந்திரத்துக்காக ஒரு ஆண் வந்து அடிமையாக்கக்கூடாதுங்க. அவர் சம்பாதிக்கும் போது அவரோட சம்பாதனையெல்லாம் அவர் நல்ல ஒரு அந்த வயசில் நல்லா சம்பாதிச்சு வீட்டுக்காக தானே கொடுத்தாரு. வீடு குடும்பம் நடத்துச்சு, குழந்தைங்க வளர்ந்தாங்க, குழந்தைங்க படித்தாங்க, எல்லாமே அவரோட சம்பாதனையில் ஓட்டினாங்க. பெண் சம்பாதிக்கிறான்றது அதுவும் இருக்குதுங்க. ஆனால் ஒரு ஆண் சம்பாதனை வந்து அவர் ரிட்டையர் ஆகிட்டாவோ இல்லை அவருக்கு உடம்பு சரியில்லாமல் வீட்டில் இருந்துட்டார், அவரால் வேலைக்கு போக முடியாது, அவரால் சம்பாதிக்க முடியாது அப்படின்ற சூழ்நிலையில் வந்து ஆண்களை வந்து ரொம்ப மனசு புண்படும்படி பேசவே கூடாதுங்க. அது அதே போல் மனைவி அவங்க வீட்டில் இருந்துட்டாலும் அவங்களால சம்பாதிக்க முடியலனாலும் ஆண் வந்து புண்படும்படியும் பேசக்கூடாது. ரெண்டு பேருமே அது அதே ஈக்குவல் தான். இந்த ஆண் வீட்டில் உட்கார்ந்துட்டா பாருங்கள், அவங்கள வந்து அந்த பெண் அந்த மனைவி வந்து அவங்க வெளியே போயிட்டு வராங்க, எல்லாமே அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. ஆனால் அந்த ஆண் வீட்டில் இருக்கும்போது அவரை வந்து வார்த்தையாலே புண்படுத்தக்கூடாது. ரொம்ப அவர் மனசு வலிக்க எங்கள் எதிர்க்க ஒருத்தருங்க ரொம்ப அழுதுட்டார். ஏதோ சும்மா நம்ம கடைக்கு நானும் போயிருந்தோம், அவரும் போயிருந்தார். அந்த சமயத்தில் நல்லா பேசுவார். என்னங்க ஐயா எப்படி இருக்கீங்க அப்படின்போது, இது போலம்மா என்னால் வேலைக்கு போக முடியல, நான் இப்போ என்கிட்ட எதுவும் சம்பாதனை இல்லைம்மா, ஆனால் அந்த சம்பாதனை இல்லைன்றதுனால என்னோடய உரிமை சுதந்திரம் மொத்தம் பறி போயிடுச்சும்மா, எனக்கு வீட்டில் வந்து என்னை ரொம்ப ஒரு மாதிரி அப்படியே உட்கார வச்சுட்டாங்க, இந்த வயசுலேயே நான் வந்து என் கையில் பணம் இல்லைன்றதுனால என்னுடைய சுதந்திரம்லாம் போயிடுச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதுட்டாருங்க. அது வந்து ரொம்ப மன வலியோடு இருந்தது. அதுபோல் நம்ம அவங்கள வந்து புண்படுத்தக்கூடாதுங்க. அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் சொல்கிறேங்க. ஒரு ஆணின் சுதந்திரம் வந்து ஒரு பெண்ணோட சுதந்திரம் வந்து ஒரு ஆண்கிட்டேருந்து அவர்கிட்டேருந்து பறிக்கவே கூடாது. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா இருங்க, நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, ஃப்ரீயாக இருக்கீங்க, ஒரு பெண் சொல்கிறேங்க. ஆனால் ஆண் வந்து சம்பாதிக்கலன்றதுனால அவரை வந்து மனசளவில் வார்த்தைகளை புண்படுத்தக்கூடாது. உங்கள்கிட்ட எதுவும் இல்லைல்ல, நீங்கள் அமைதியாக உட்காருங்க, அமைதியாக இதை பண்ணுங்க, அது போல் நம்ம சொல்லவும் கூடாது. வார்த்தைகள் வந்து ரொம்ப மனசளவில் வலியை கொடுக்குங்க. அந்த பணம் இல்லைன்றதை விட அவருக்கு சுதந்திரத்தை கொடுத்தா கூட போதும், அவர் பாட்டுன்னு அவர் அமைதியாக இருந்துருவார். வார்த்தைகளை போட்டு நம்ம யாரையும் வந்து புண்படுத்தவே கூடாதுங்க. அவர் சம்பாதிச்சு கொடுக்கும்போது நம்மளுக்கு தானே கொடுத்தாரு, வீட்டில் குடும்பம் நடத்தினோம், எல்லாமே பண்ணோம். அவர் பாவம் மனசளவில் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாருங்க. நான் இப்படிலாம் சம்பாதிச்சேம்மா, இவ்வளோ கஷ்டப்பட்டேம்மா, இது போலலாம் எந்த பணம் வந்தாலும் எனக்கு 5 மணி நேரம் 6 மணி நேரம் டியூட்டினா இன்னும் எக்ஸ்ட்ரா 2 மணி நேரம் டியூட்டி எதனா இருக்குதுன்னா கூட நான் செஞ்சுட்டு வருவேம்மா. இப்போ வந்து எனக்கு என்னால் முடியல, எல்லாமே சுகரு அது இதுன்னு எல்லாமே இதுவாகிடுச்சு, வீடு இதை மனசளவில் அவருக்கு ரொம்ப வலியாக இருக்குது, உடலும் ஒத்துழைப்பு கொடுக்கலன்றதுனால அவரால் வேலைக்கு போக முடியலைங்க. ஆனால் அவர் வந்து அவர்கிட்ட சேமிப்பும் வந்து சின்ன சின்னதாக இருந்தது, எல்லாம் பசங்க எஜுகேஷனுக்காக எல்லாம் கொடுத்து செலவு பண்ணி முடிச்சிட்டாரு, காலி ஆகிடுச்சு. அப்படின்னும்போது அவரோட உழைப்புக்கும் நம்ம மரியாதை கொடுக்கணும். வீட்டில் இருக்க பெண்களும் சரி பிள்ளைகளும் சரி. அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டார், நம்மளுக்கு தானே கஷ்டப்பட்டார். நீங்கள் காலேஜ் போகும்போது, ஸ்கூலுக்கு போகும்போது, இல்லை கடைக்கு போகும்போது அவர் கொடுத்தார்ல, நீங்கள் கேட்குறதுக்கு முன்னாடியே இந்தாம்மா இந்தாப்பா இந்த பணத்தை வச்சுக்கோங்க, இந்த செலவு பண்ணிக்கோங்க, ட்ரெயின் போகும்போது பஸ்ஸுக்கு போகும்போது இதெல்லாம் உங்களுக்கு செலவாகும்னு கேட்குறதுக்கு முன்னாடி கொடுத்தாருல்ல.
அதுபோல் அவருக்கு நீங்கள் கொடுக்கணும். அவர் கையில் வருமானம் இல்லைன்ன போது அவர் வீட்டில் உட்கார்ந்துருக்காரு ஒரு இடத்துலன்னும் போது, இந்தப்பா நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு நீங்கள் கொடுங்க. அதனால் உங்களுடைய செலவு கொஞ்சம் ஒரு சிலது கம்மி பண்ணிக்கோங்க. ஆனால் அவரால் மனசளவில் அவரை வந்து வார்த்தைகளை போட்டு அடிக்கக்கூடாது. பாவம் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டாருங்க. இது போல் சரிங்க ஐயா விடுங்க, எல்லாமே சரியாயிடும், காலம்தான், நம்ம பேசிக்கலாம், இன்னும் கொஞ்சம் கேப் கொடுக்கலாம், பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சமாதானமாக பேசிவிட்டு நம்மளால் முடிஞ்ச உதவி என்ன செய்ய முடியுமோ அவருக்கு நான் அதை செஞ்சு கொடுத்தேங்க. அப்புறமா பாவம் அவர் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவர் ரொம்ப சுதந்திரமாக இருந்தவர் இது போல் வந்து பணம் கையில் பணம் இல்லைன்றதுக்காக அவரோட சுதந்திரம் பறி போயிட்டு அமைதியாக வீட்டில் உட்காண்ட்ருக்கிறது. அப்படி ஒரு பிஸியாக இருப்பாருங்க, ரொம்ப ஆக்டிவாக இருப்பாருங்க. அந்த பண தேவைகள் அவர்கிட்ட இல்லாததுனால அவரை வந்து அடிமைப்படுத்தி அவரை ஒரு மாதிரி வீட்டில் உட்கார வச்சுட்டாச்சு. அது ரொம்ப மனசளவில் வலி தான். அதுபோல் ஒரு ஆணையும் சரி ஒரு பெண்ணையும் சரி நம்ம வீட்டில் அவங்களோட உரிமைகளை பறிக்கக்கூடாதுங்க. நம்ம அவங்கள ஸ்லேவ்ஸாக ஆக்கிடக்கூடாது. அவங்க பணம் இல்லைன்னா என்ன இருக்குது, முழு சுதந்திரம், நல்லா பேசலாம். அவங்களோட தேவைகள் என்ன இருக்குன்னு கேட்க வரும்போது அவங்களே அப்போ சொல்லிவிடுவாங்க, எனக்கு எதுவும் வேண்டாம்பா, எனக்கு இந்த சின்ன தேவை தான்ப்பா, ஒரு நாளைக்கு ஒரு டீ தான் சாப்பிடுவேன், இது போல் ஒரு பிஸ்கட் தான் சாப்பிடுவேன் அப்படின்னும் போது அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம், இல்லை அதை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அதுபோல் யாரையும் மனசளவில் நம்ம வலிக்க பேசவும் கூடாதுங்க, அவங்கள நடத்தவும் கூடாதுங்க.